வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, மதுரையில் இருந்து ஹரித்வாருக்கு ரயில் இருக்கா அப்படின்னு ஒரு நண்பர் கேட்டிருந்தார். காரணம் என்ன அப்படின்னா, இப்போது தோதாம் சார்தாம் இந்த மாதிரி யாத்திரைகள் நடைபெறுவதனால கேதார்நாத் போகணும் அப்படின்னா நம்ம ஹரித்வார் போகணும். மதுரையிலிருந்து ரயில் இருக்கான்னு கேட்டிருந்தார். இருந்தது நண்பரே, ஒரு காலத்தில் இருந்தது. எந்த ரயில் அப்படின்னா, இன்னைக்கு மதுரையிலிருந்து சண்டிகர் வரைக்கும் செல்லக்கூடிய அந்த ரயிலுக்கு லிங்க் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற பேரில் இரண்டு ரயில்களை ஒன்றாக இணைச்சு அனுப்புவாங்க. அது டெல்லியில் பிரிஞ்சு ஒரு ரயிலானது சண்டிகருக்கும் ஒரு ரயிலானது டேராடூனுக்கும் போயிட்டு இருந்தது. அந்த ரயிலானது ஹரித்வார் வரைக்கும் சென்று கொண்டிருந்தது. ஆனால் இன்னைக்கு லிங்க் எக்ஸ்பிரஸ் ஃபார்மெட்டையே ரயில்வே கட் பண்ணிட்டதுனால டைரக்டாக மதுரையில் இருந்து ஹரித்வாருக்கு ட்ரெயின் கிடையாது. நம்ம டெல்லிக்கு போய் தான் அந்த ட்ரெயினை பிடிக்க வேண்டிய ஒரு அவசியம் அப்படிங்கிறது இருக்கிறது. சரி, அப்படி டெல்லி போய் பிடிக்கணும் அப்படின்னா மதுரையிலிருந்து எந்த ட்ரெயின் சரியாக இருக்கும் அப்படின்னா, காலையில் செல்லக்கூடிய வைகை எக்ஸ்பிரஸை பிடிச்சோம் அப்படின்னா அது மத்தியானம்லாம் போயிடும். அதுக்கப்புறம் நம்ம சுற்றி பார்க்க வேண்டியதெல்லாம் பார்த்துட்டு கிராண்ட் ட்ராக் எக்ஸ்பிரஸ் அல்லது தமிழ்நாடு எக்ஸ்பிரஸை பிடிச்சி போயிடலாம். இல்லை நம்ம நைட் நேரத்தில் தான் கிளம்பணும் அப்படின்னா பாண்டியன் எக்ஸ்பிரஸை பிடிச்சி போனோம் அப்படின்னா காலையில் ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு ட்ரெயின் இருக்குது. Rajdhani express, Garib Rath express, Duronto express, இந்த எக்ஸ்பிரஸை பிடிச்சி மறுநாள் போயிடலாம். இப்படி டெல்லி வரைக்குமே நமக்கு கனெக்டிங் அப்படிங்கிறது இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் டெல்லியில் இருந்து ஹரித்வாருக்கு எந்த ரயில் சரியான ரயிலாக இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, டெல்லியில் மொத்தம் 4 ஸ்டேஷனில் இருந்து ஹரித்வாருக்கு ரயில்கள் கிளம்புகிறது. அதில் நியூ டெல்லி ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னா காலையில் 6:45 மணிக்கு சதாப்தி எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிறது கிளம்பும். முற்றிலும் ஏசி எக்ஸ்பிரஸ்ஸு. இதுக்கு சரியான ட்ரெயினாக ஜிடி எக்ஸ்பிரஸை நம்ம பிடிச்சு போனோம் அப்படின்னா தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் கூட சில நேரங்களில் தாமதமானால் இந்த ரயிலை நம்மளால் பிடிக்க முடியாது. அது ஜிடி எக்ஸ்பிரஸை பிடிச்சோம் அப்படின்னா அந்த ரயிலானது 4-5 மணிக்குள்ளே போயிடுறதுனால நிச்சயமாக நம்ம சதாப்தி எக்ஸ்பிரஸை பிடிச்சி போயிடலாம். அதுக்கடுத்து இருக்கக்கூடிய ட்ரெயின் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா மத்தியானம் 3:20க்கு இருக்கக்கூடிய ஜென் சதாப்தி எக்ஸ்பிரஸ். இதுவுமே ஃபுல்லாக ரிசர்வ் பண்ண எக்ஸ்பிரஸ் தான். ஆனால் இந்த ட்ரெயினுக்கு எல்லா ட்ரெயினுமே வசதியாக இருக்கும். ஜிடி எக்ஸ்பிரஸில் வந்தால் காலையில் வந்துடலாம், தமிழ்நாடு எக்ஸ்பிரஸில் வந்தாலும் காலையில் வந்துடலாம். இல்லை டொரண்டோ, ராஜதானி, கரீப்ரத் எக்ஸ்பிரஸில் வந்திருந்தாலும் காலையில் வந்துடலாம். வந்துட்டு நம்ம சுற்றி பார்த்துட்டு என்ன இதில் பெரிய விஷயம் அப்படின்னா, ஜிடி எக்ஸ்பிரஸும் தமிழ்நாடு எக்ஸ்பிரஸும் நியூ டெல்லியிலேயே வந்துடும். அதனால் அங்கேயே இந்த ட்ரெயினை நம்ம பிடிச்சிட முடியும். ஆனால் கரீப்ரத் எக்ஸ்பிரஸும் சரி, டொரண்டோ எக்ஸ்பிரஸும் சரி, ராஜதானி எக்ஸ்பிரஸும் சரி நிசாமுதீன் வரைக்கும் வர்றதுனால நிச்சயமாக இந்த ட்ரெயினை பிடிக்கிறதுக்கு நம்ம நியூ டெல்லி வரைக்கும் பயணிக்க வேண்டிய ஒரு அவசியம் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கிறது.
இப்போது நியூ டெல்லி ரயில்வே ஸ்டேஷனை விட்டுட்டு அடுத்து நமக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஓல்டு டெல்லி ரயில்வே ஸ்டேஷன். இங்கே நமக்கு இருக்கக்கூடிய ட்ரெயின் அப்படின்னா தினமுமே காலையில் 5:05 மணிக்கு கிளம்பக்கூடிய யோகா எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிறது நிச்சயமாக ஹரித்வார் போகும். இந்த ட்ரெயினை பிடிக்கிறதுக்கு நமக்கு எந்த ட்ரெயின் வசதியான ட்ரெயின் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக தமிழ்நாடு எக்ஸ்பிரஸோ கிராண்டாக் எக்ஸ்பிரஸோ சரியான கனெக்டிவிட்டி அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் நிசாமுதீன் வரைக்கும் செல்லக்கூடிய திருக்குறள் எக்ஸ்பிரஸும் சரி, அல்லது மதுரையில் இருந்து நிசாமுதீன் செல்லக்கூடிய சம்பத் கிராந்தி எக்ஸ்பிரஸ், இந்த ரெண்டு ட்ரெயினையும் பிடிச்சோம் அப்படின்னா நைட்டு நம்ம ஓல்டு டெல்லி போய் கொஞ்ச நேரம் ஸ்டே பண்ணிவிட்டு இந்த ட்ரெயினில் போகிறதுக்கு ரொம்பவும் வசதியாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா டொரண்டோ இந்த ரயிலெலாம் போனோம்னா மறுநாள் வரைக்கும் நம்ம காத்திருக்க வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. அந்த நண்பருக்கு தெரிவிக்கக்கூடிய விஷயம் இதுதான். அதுக்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் தினசரியுமே ஓல்டு டெல்லியிலிருந்து இயங்கக்கூடிய ஹரித்வார் எக்ஸ்பிரஸ் 10:20 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ட்ரெயினுக்கு எல்லா ட்ரெயினுமே வசதியாக இருக்கும். ஜிடி எக்ஸ்பிரஸில் வந்தாலும் சரி, தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ்லையும் வந்தாலும் சரி, நம்ம ஓல்டு டெல்லி ரயில்வே ஸ்டேஷன் போகிற மாதிரி இருக்கும். அங்கிருந்து இந்த ட்ரெயினை பிடிக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி இந்த ரயிலை பிடிப்பதற்கு மற்ற ட்ரெயினில் பார்த்தோம்னா ஒரு நாள் காத்திருக்கணும். ஆனால் இந்த ட்ரெயினுக்கு கனெக்டிவிட்டி அப்படின்னா ஜிடி தமிழ்நாடு சரியான கனெக்டிவிட்டியாக இருக்கும். அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா ஓல்டு டெல்லி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஈவினிங் 5:45க்கு கிளம்பக்கூடிய ஹரித்வார் வரைக்கும் செல்லக்கூடிய எக்ஸ்பிரஸ். 5:45 அப்படிங்கிறதுனால ஜிடி எக்ஸ்பிரஸும் சரியாக இருக்கும், தமிழ்நாடு எக்ஸ்பிரஸும் சரியாக இருக்கும். அதே நேரத்தில் ராஜதானி, டொரண்டோ, கரீப்ரத் எல்லா எக்ஸ்பிரஸுமே சரியாக இருக்கும். இந்த ட்ரெயினில் நம்ம வந்து நிஜாமுதீனோ அல்லது நியூ டெல்லி ரயில்வே ஸ்டேஷனோ இறங்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக ஓல்டு டெல்லி ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் நம்ம பயணப்படணும். அதற்கப்புறம் இந்த ட்ரெயினை பிடிச்சி நம்ம நைட்டில் போய் சேர்ந்துட முடியும். இதெல்லாம் தான் கேதார்நாத்துக்கு செல்லக்கூடிய கனெக்டிங் ட்ரெயினாக இருக்கக்கூடிய ட்ரெயினாக இருக்கிறது. அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா தினமும் நைட்டு 10:25 மணிக்கு ஓல்டு டெல்லி ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து கிளம்பக்கூடிய முசேரி எக்ஸ்பிரஸ். இந்த எக்ஸ்பிரஸ் 10:25க்கு நைட்டு கிளம்புறதுனால இந்த ட்ரெயினை நம்ம பிடிக்கணும் அப்படின்னா சம்பத் கிராந்தி எக்ஸ்பிரஸ் அல்லது திருக்குறள் எக்ஸ்பிரஸ் சரியாக இருக்கும். வந்தோன்னா இமிடியேட்டாக இதை பிடிக்கிற மாதிரி இருக்கும். இல்லை வேறு வழி இல்லை, நம்ம காலையில் வந்து டெல்லியை சுற்றி பார்க்கணும் அப்படின்னா நிசாமுதீன் வரைக்கும் செல்லக்கூடிய டொரண்டோ, ராஜதானி இந்த எக்ஸ்பிரஸும் சரியாக இருக்கும். அதே நேரத்தில் ஜிடி எக்ஸ்பிரஸ்லையும் தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ்லையும் நம்ம வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம டெல்லியில் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நைட்டு 10:25க்கு செல்லக்கூடிய இந்த ரயிலை பிடித்து நம்ம ஹரித்வார் வரைக்கும் செல்வதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கிறது. இதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஸ்டேஷன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நிசாமுதீன் ஸ்டேஷன். ஏன்னா பெரும்பாலும் தெற்கிலிருந்து செல்லக்கூடிய எல்லா ரயில்களுமே நிசாமுதீன் வரைக்கும் தான் செல்கிறது. அப்படி நம்ம பார்க்கும்போது நமக்கு இருக்கக்கூடிய அடுத்த ஆப்ஷனாக இருக்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா ஹரித்வார் வரைக்கும் செல்லக்கூடிய ரயில்.
தினமும் காலையில் 2:50 மணிக்கு நிசாமுதீனிலிருந்து தான் இந்த ரயிலானது செல்கிறது, நிசாமுதீன் வழியாக செல்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நியூ டெல்லி, ஓல்டு டெல்லி எங்கேயும் நம்ம போக வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கு சரியான கனெக்டிவிட்டியாக இருக்கக்கூடிய ட்ரெயின் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு இருக்கக்கூடிய ட்ரெயினாக இருப்பது சம்பத் கிராந்தி மற்றும் திருக்குறள் எக்ஸ்பிரஸ். இந்த ரெண்டு ரயிலையும் நம்ம பிடிச்சோம் அப்படின்னா நிச்சயமாக இந்த ரெண்டு ரயிலுமே மதுரையில இருந்தே இயங்குவதனால நம்ம மதுரையில இருந்து ஹரித்வார் கேட்ட அந்த நண்பருக்கு சொல்லக்கூடிய மிகப்பெரிய சஜஷன் என்ன அப்படின்னா இந்த ரயில் தான். மதுரையில இருந்தே நம்ம நிசாமுதீன் வரைக்கும் வந்துட முடியும். நிசாமுதீனில் இந்த ட்ரெயினானது 2:50க்கு கிளம்புவதனால நம்ம கிட்டத்தட்ட ஒரு 6-7 மணிக்கெல்லாம் வந்துடுறோம். அதுக்கடுத்து ஒரு 8 மணி நேர காத்திருப்புக்கு அப்புறம் இந்த ரயிலை பிடிச்சி நம்ம ஹரித்வார் வரைக்கும் செல்லக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது நமக்கு பிரகாசமாக இருக்கிறது. அதனால் இந்த ரயிலை நிச்சயமாக பயன்படுத்தி கொள்ள முடியும். அதற்கடுத்தும் நிசாமுதீன்லேயே நமக்கு ஒரு நல்ல ஆப்ஷன் இருக்கிறது. மத்தியானம் 1:20க்கு கிளம்பக்கூடிய கலிங்கா உட்கால் எக்ஸ்பிரஸ். இந்த எக்ஸ்பிரஸை பிடிச்சாலும் நம்ம நிச்சயமாக ஹரித்வார் வரைக்கும் செல்ல முடியும். அங்கிருந்து ரிஷிகேஷ் போய் சோன்பிரயாக் போய் கேதார்நாதரையும் பத்ரிநாதரையும் தரிசித்து வருவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த 1:20 ட்ரெயினை பிடிக்கிறதுக்கு எந்த ட்ரெயின்லாம் சரியான ட்ரெயினாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த நிசாமுதீன் வரைக்கும் இயங்கக்கூடிய திருக்குறள் எக்ஸ்பிரஸ், சம்பத் கிராந்தி எக்ஸ்பிரஸை தவிர்த்து விட்டு காலையில் 10:40 10:50க்கு செல்லக்கூடிய டொரோண்டா எக்ஸ்பிரஸ்ஸு, ராஜதானி எக்ஸ்பிரஸ்ஸு, கரீப்ரத் எக்ஸ்பிரஸ் இதெல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லி தான். இந்த எக்ஸ்பிரஸை பிடிச்சால் இந்த ரயிலானது நமக்கு வசப்படும். இல்லை நம்ம முன்னாடியே வந்துடுவோம் அப்படின்னாலும் அது வேற. இல்லை நம்ம தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ்லையும் ஜிடி எக்ஸ்பிரஸ்லையும் வந்தாலும் காலையில் நிசாமுதீனில் இறங்கி அங்கே கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் இந்த ட்ரெயினை நம்மளால் பிடிச்சிட முடியும். அதற்கடுத்து நம்ம பார்க்க இருக்கிற ட்ரெயின் நிசாமுதீன்லேருந்து கிளம்பக்கூடிய நைட்டு 11:50க்கு கிளம்பக்கூடிய முற்றிலும் ஏசி செய்யப்பட்ட எக்ஸ்பிரஸ், நந்தாதேவி ஏசி எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற பேரில் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது நைட்டு 11:50 மணிக்கு நிசாமுதீன் ரயில்வே நிலையத்தில் இருந்து கிளம்பும். இந்த ட்ரெயினுக்கு எந்தெந்த ட்ரெயின்லாம் கனெக்டிவிட்டி அப்படின்னா வாரம் இருமுறை இயங்கக்கூடிய திருக்குறள் எக்ஸ்பிரஸாக இருந்தாலும் சரி, கன்னியாகுமரியிலிருந்து நிசாமுதீன் வரைக்கும் போகும். இது மதுரை திண்டுக்கல் வழியாக இயங்குகிறது. அதே மாதிரி மதுரையில் இருந்தே நிசாமுதீன் வரைக்கும் செல்லக்கூடிய சம்பத் கிராந்தி எக்ஸ்பிரஸாக இருந்தாலும் சரி, இந்த ரயிலை பயன்படுத்தியும் இந்த ஏசி எக்ஸ்பிரஸை பிடிச்சு நம்ம ஹரித்வார் வரைக்கும் சென்றுவிட முடியும். ஆக அந்த நண்பர் கேட்ட கேள்விக்கு நான் சொல்லக்கூடிய பதில் என்ன அப்படின்னா, மதுரையில் இருந்து ஹரித்வார் வரைக்கும் டைரக்டாக ட்ரெயின் அப்படிங்கிறது கிடையாது. மதுரையில் இருந்து நிசாமுதீன் வரைக்கும் செல்லக்கூடிய சம்பத் கிராந்தி எக்ஸ்பிரஸும் திருக்குறள் எக்ஸ்பிரஸும் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சண்டிகர் வரைக்கும் செல்லக்கூடிய எக்ஸ்பிரஸும் இருக்கிறது. சண்டிகர் வரைக்கும் செல்லக்கூடிய எக்ஸ்பிரஸை தவிர்த்து விட்டு இந்த நிசாமுதீன் வரைக்கும் செல்லக்கூடிய திருக்குறள் எக்ஸ்பிரஸாக இருந்தாலும் சரி, சம்பத் கிராந்தி எக்ஸ்பிரஸாக இருந்தாலும் சரி, சரியான ஆப்ஷனாக இருக்கும். இல்லை மற்ற ட்ரெயினை பிடிக்கணும் அப்படின்னா வைகை குருவாயூர் இந்த எக்ஸ்பிரஸை பிடிச்சி நீங்கள் போய் பிடிச்சிட முடியும். இல்லை காலை நேரத்தில் இயங்கக்கூடிய ப்ரீமியம் ட்ரெயினை பிடிக்கணும் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன் பாண்டியன் எக்ஸ்பிரஸாக இருக்கும்.
இதையெல்லாம் பிடிச்சி நீங்கள் டெல்லி போயிட்டீங்க அப்படின்னா 9 ரயில்கள் தினசரி ரயில்களாக இயங்கி கொண்டிருக்கிறது. நம்ம வாரம் ஒரு முறை இயங்கக்கூடிய ரயிலையோ வாரம் இருமுறை இயங்கக்கூடிய 3 முறை இயங்கக்கூடிய ரயில்களை பற்றி இந்த வீடியோவில் நம்ம சொல்லலை. தினசரி இயங்கக்கூடிய 9 ரயில்களை பற்றி நான் சொல்லியிருக்கேன். ஆக நீங்கள் இங்கிருந்து பட்ஜெட்டில் ஹரித்வார் வரைக்கும் செல்லணும் அப்படின்னா 9 ரயில்கள் அப்படிங்கிறது டெல்லியில் கனெக்டிங் ட்ரெயின்களாக இருக்கிறது. இதில் சதாப்தி எக்ஸ்பிரஸ், ஏசி எக்ஸ்பிரஸை தவிர்த்து நார்மலாக இயங்கக்கூடிய எக்ஸ்பிரஸ் ரயில்களும் இருக்கிறது. அதில் மத்தியான நேரத்தில் இயங்கக்கூடிய 3:20க்கு கிளம்பக்கூடிய ஜன் சதாப்தி எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிறது நமக்கும் ரொம்பவும் சூட்டபுளாக இருக்கும். நைட்டு போய் நம்ம அங்கே தங்கிக்கலாம். காலையில் எந்திரிச்சு பஸ்ஸை பிடிச்சி நம்ம கேதார்நாத் நோக்கி பயணிக்கலாம். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் போதுமானதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி.